சமாசத்தின் மீது மக்களுக்கு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கிறது, குறிப்பாக ஊழல் குற்றச்சாட்டு. அவ்வாறு இருக்கும்போது ஒன்றை தெளிவுபடுத்துங்கள். இந்த கடற்தொழிலாளர் சமாச உறுப்பினர்கள் தற்போது NPP உடன் இணைந்து செயற்படுகிறார்கள். தற்போது தாளையடி நன்னீர் திட்டத்தால் இரு படகுகள் வடமராட்சி கிழக்கு மக்களை அனர்த்த அவசர உதவிக்கு அவர்களுக்கு ஏதாவது இடம்பெற்று அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அன்பளிப்பு செய்யப்பட்டது இரு படகுகள். அதை யாருக்கும் தெரியாமல் நிர்வாகம் கூடி முடிவெடுத்து அதை குத்தகைக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது கடற்தொழில் சட்டத்தின்படி இது சரியான விடயமா?
இது ஒரு விடயத்தை நான் சொல்லுகின்றேன். உண்மையிலே நான் சொல்லுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது அவர்கள் NPP-யோடு இணைந்து கொண்டிருக்கின்றார்களா, தேசிய மக்கள் சக்தியில் அரசாங்கத்தை இணைந்து கொண்டிருக்கின்றார்களா என்பதல்ல பிரச்சனை. அது மாத்திரமல்ல, உண்மையிலேயே அவ்வாறு எங்களுடைய பெயர்களை பயன்படுத்தி நாங்கள் வந்து இந்த பிரதேசத்தில் NPP பிரதிநிதித்துவம் செய்கின்றோம் என்கின்ற யாராவது அராஜகம் செய்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு எங்களுடைய அரசாங்கத்திலோ எங்களுடைய கட்சியிலோ விசேடமாக அதற்கு இடமில்லை என்பதை நாங்கள் தெளிவாக குறிப்பிட விரும்புகிறோம். அதாவது எங்களுடைய பெயரை பயன்படுத்தி சட்டவிரோதமாக அல்லது அராஜகமான முறையில் எவராவது செயற்படுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு நோ சான்ஸ் என்பது இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், விசேடமாக இந்த கட்டைக்காடு பிரதேசத்தில் இருந்து. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதாவது நீங்கள் சொல்வது போன்று இந்த பிரதேசத்தில் அவ்வாறான இங்கு இருக்கின்ற சங்கங்கள் மூலமாக ஊழல் மோசடி இடம்பெற்றிருக்குமாக இருந்தால், அது மாத்திரமல்ல, இந்த ஊழல் மோசடி மாத்திரமல்ல, இந்த ஒட்டுமொத்த இந்த மீன்பிடி சங்கங்களையே புனரமைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் நேரடியாக எங்களுடைய அமைச்சின் கீழிருந்து நேரடி கண்காணிப்பின் கீழேயே இந்த அனைத்து சங்கங்களும் இயங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதற்கான செயற்பாடுகள் இப்பொழுது துரிதமாக நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். இருந்த போதிலும் கூட கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு இன்னல்கள் பிரச்சனைகள் காரணமாக இவைகள் தடைப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த சங்கங்களை அனைத்தையும் ஒருங்கிணைப்பதற்கும் சங்கங்களில் இருக்கின்ற குறைபாடுகள், குளறுபடிகள், அதே போன்று நீங்கள் சொல்லுவது போன்று லஞ்ச ஊழல் மோசடி இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் அவைகள் தொடர்பாகவும் ஆராய்வதற்கும் அந்த ஊழல் மோசடியில் ஈடுபட்டிருப்பார்களாக இருந்தால் அந்த சங்கங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று நாங்கள் இந்த கட்டைக்காடு பிரதேசத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
அவர்கள் தேசிய